அடித்தே கொலை செய்த போலீஸ், வெளியான அதிர்ச்சி காட்சியால் பரபரப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் போலீஸ் விசாரணையின் போது அஜித்குமார் என்ற இளைஞர் உயிரிழந்த சம்பவம் நாடெங்கிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அஜித்குமார் காவலர்களிடமிருந்து தப்பிக்க முயற்சிக்கும் போது வழுக்கி விழுந்து உயிரிழந்ததாக போலீசார் தனது FIR-இல் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் தற்போது வெளியான புதிய வீடியோ ஒன்று இந்த தகவலை முற்றிலும் கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. அந்த வீடியோவில் திருப்புவன கோவிலின் கோசாலையில் இரு போலீசார் அஜித்குமாரை பயங்கரமாக தாக்கும் காட்சி தெளிவாக பதிவாகியுள்ளது. இது சம்பந்தமாக நடைபெறும் நீதிமன்ற விசாரணையில் சிறப்பு படை எந்த சட்டப்பூர்வ அடிப்படையில் வழக்கை கையில் எடுத்தது? வழக்கு அவர்கள் கையில் எப்படி பரிமாற்றப்பட்டது? விசாரணையை அவர்கள் நடத்துவது ஏற்புடையதா? உயர் அதிகாரிகளை பாதுகாக்கும் நோக்கமா என்ற கேள்விகளை நீதிபதிகள் தொடர் முறையில் எழுப்பியுள்ளனர். மேலும் திமுகவினர் மற்றும் DSP தரப்பினர் அஜித்குமார் உயிரிழந்த பிறகு அவரது குடும்பத்துடன் ரூபாய் 50 லட்சம் பேரம் பேசியதாக மனுதாரர் தரப்பு நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டியுள்ளது.